உலக மக்கள்கள் யாவும் தாங்கள் இருக்கக்கூடிய பாதை சரியானதா தவறானதா என்று தெரியாமல் அவர்கள் தாங்கள் விருப்பம் போல் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலே அல்லாஹு தாலா இவர்களுக்கு சத்தியத்தை உரைக்க வேண்டும் என்பதற்காக உமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலகத்திற்கு உதிக்கச் செய்து இஸ்லாம் எனும் மாபெரும் மார்க்கத்தை அவர்களுக்கு பரவச் செய்து மாபெரும் வெற்றியை கண்டார்கள் என்பதை நம் வரலாற்றுகளிலே பார்க்க முடிகின்றது. இஸ்லாம் என்பது வெளிரங்கமாக ஒரு பக்கம் மதமாக தெரிந்தாலும் மறுபக்கம் மார்க்கமாக தெரிந்தாலும் இதை தாண்டியும் ஒரு விஷயம் இருக்கின்றது. என்னவென்றால் வாழ்க்கைக்கு முழுமையான வழிகாட்டியாக இஸ்லாம் சிறந்து விளங்குகின்றது என்பதாக முஃபஸ்ஸரீன்கள் விளக்குகின்றார்கள். உலகிலே எப்படி வாழ வேண்டும், எந்த முறைப்படி உட்கொண்டு வாழ வேண்டும் என்பதையும் படுத்துகின்றது. இன்னும் மறுமையிலே அவன் எப்படி வெற்றி பெற வேண்டும், நாளை ஆகிரத்திலே அல்லாஹ்விடம் எப்படி அவன் சந்திக்க வேண்டும் என்பதையும் தெளிவான முறையிலே சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயமாக இஸ்லாம் சிறந்து விளங்குகின்றது. அல்லாஹ் ரசூலினுடைய விஷயத்தை முழுமையாக விளங்கி அதனை எழுதியவர்கள் சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், வலிமார்கள், இன்னும் மதுஹபினுடைய இமாமர்கள் சட்டத்தை எல்லாம் வகுத்து கொடுத்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் நாம் சரியான முறையிலே பேணி வாழ்ந்தோம் என்றால் நாம் தான் வெற்றி பெற்றவர்களாக இருக்கின்றோம். அதன் காரணமாக தான் இஸ்லாம் என்றுமே வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய, வாழ்க்கையினுடைய முழுமைக்கு வழிகாட்டக்கூடிய
மார்க்கமாக சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கின்றது.